Hi friends, welcome to your channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா பாலக்காடு பக்கமாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் லோடுக்கு தான் போகிறோம். நம்ம நெல் லோடு ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு அங்கேருந்து சங்ககிரி எம்டி வந்து க்ரீஸ் பேக்கிங் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டி வந்து க்ரீஸ் பேக்கிங் பண்ணணும். அது வந்து பண்ணிவிட்டு அப்புறம் என்ன லோடு போகலாம் அப்படின்னும் போது அப்புறம் பைனாப்பிளுக்கு போகலான்னு முடிவு பண்ணி சங்ககிரிலேருந்து எம்டியே வந்து போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் நம்ம பைனாப்பிள் போய் ஏற்றக்கூடிய இடம். நம்ம வந்து எம்டி போயிட்டுருக்கோம். க்ரீஸ் பேக்கிங்லாம் பண்ணி முடிச்சாச்சு. போன டைம் ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து க்ரீஸ் பேக்கிங் பண்ணியாச்சு. அடுத்து 2 லட்சம் கிலோமீட்டரில் கிரவுண்ட் ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணணும். அப்படியே இப்போ நம்ம போயிட்டு நாளைக்கே ஏற்றுறதா சொல்கிறாங்க. அதான் இன்றைக்கி இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. பாலக்காடு பக்கமாக போயிட்டுருக்கோம். காலையிலே ஏற்றுறது சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆஃபீஸ்காரங்க. அப்படியே போயிட்டே இருப்போம் வாங்க. பெருந்துறை, காங்கேயம், பல்லடம், அப்படியே சூலூர், சூலூர்லேருந்து வந்து அப்படியே எல்என்டியில் வந்து லெஃப்ட் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எல்என்டியில் அப்படியே லெஃப்ட் எடுத்தால் அதுக்கப்புறம் நார்மல் இப்போ கேரளா எப்பவும் போகிற ரூட்டு தான். நம்ம வந்து ஊரில் இருந்து பலாக்காவாக இருக்கட்டும், பைனாப்பிள், அதை சங்ககிரியிலேருந்து நம்ம எம்டி இதான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எல்லா டைமும் வந்து ஏதாவது ஒரு லோடு தான் பார்த்து ஏற்றிட்டு போவோம். இந்த டைம் வந்து நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம எம்டி போகிறது. வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா காட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். லோடு ஏற்றக்கூடிய காட்டுக்கு, பைனாப்பிள் காட்டுக்கு வந்தாச்சு. லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் வண்டியை உள்ளே விடுறதுக்கும் மெயின் ரோட்லேருந்து உள்ளே விடுறதுக்கும் திரும்ப திருப்பிட்டு வந்து விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக மேடு சுற்றுது அப்படியே. இதோ அங்கே ஒரு பாதை தெரியுது பாருங்க, அதில் தான் போய் வண்டியை திருப்பிட்டு வந்தோம். திருப்பிட்டு வந்து இப்பயும் எப்படி நிற்கிது பாருங்க. போயிட்டு ஏதாவது டீ சாப்பிட்டுட்டு வருவோம். நம்ம இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வந்தோம். பாருங்க இறக்கம் நல்லாவே தெரியும். இருக்கிறதுக்கு அப்படியே கீழே போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம இறங்கி வரும்போது காமிச்சிருப்போம். இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு மேடு கேரளாலே எல்லா இடத்துலையும் மேடு தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் வண்டி திருப்புறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சிரமமாக போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இடத்துல ஏற்றியாச்சு. இங்கே வச்சு கட் பண்ணி வச்சிருந்த காயெல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ கீழே போகிறோம். அப்படியே பொறுமையாக ஃபஸ்ட்லேயே போக வேண்டியதுதான். சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேகமாக போனால் காயெல்லாம் கீழே கொட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி அங்கேருந்து கீழே கொண்டு வந்துட்டோம். மேலேருந்து கீழே கொண்டு வந்து இப்போ ரெண்டாவது இடத்துல ஏற்றிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து முடிய போதும். இன்னும் ஒரு 2 ஆங்கிள் தான் இருக்குது. அங்கே மேலேருந்து தூக்கிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? அங்கேருந்து தூக்கிட்டு வராங்க. அப்படியே அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இப்படி இது அங்கெல்லாம் பறித்து வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து வேறு காட்டிலேருந்து பாதி பழம் வந்துச்சு. பழமாக இருக்கிறது அப்படியே இங்கே சேல் பண்ணுறாங்க. வேறு காட்டிலேருந்து கொஞ்சம் இந்த வண்டி ஏற்றிட்டு வந்துச்சு. இப்போ இங்கேருந்து கொஞ்சம் ஏற்றிட்டு இருக்காங்க. செங்காய் பழம் அப்படி இருக்கிறத ஏற்றுறாங்க. ஏன்னா இது வண்டியில் ஏற்றினா போகிறதுக்குள்ளே ஜூஸ் ஆகிடும். அதனால் சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து சரியான வெயில். ஆனால் ரொம்ப கஷ்டம் நமக்கு. சும்மா இருக்கிறோம், இந்த டஸ்ட்டு, அந்த சொனை, அந்த இது தூசு பட்டாலே நமக்கு அரிக்குது. இவங்க இதை தூக்கிட்டு சுமந்துட்டு வராங்க இந்த வெயிலில், ரொம்ப கஷ்டம். இதுக்கே நமக்கு வந்து அந்தளவுக்கு அரிக்குது. இதில் 4 வாட்டி டெய்லியும் ஏறி இறங்கி வந்தாலே போதும். ஜிம்முக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது யாராக இருந்தாலும். நம்ம வெயில் ரொம்ப அடிச்சுதான், அதனால தான் வந்து போய் கட் பண்ணுறதெல்லாம் வந்து காட்டல. ஏன்னா இதுக்கே ரொம்ப இது தூக்கம் வர வந்துச்சு, போய் படுத்து தூங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லோடு ஏற்றிட்டு வந்து பில்லு வாங்கியாச்சு, கணக்கு முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அங்கமாலியில் இருக்கோம். இப்போ வந்து இப்போ தான் பைபாஸ் ஏறணும். நம்ம லோடு ஏற்றி முடிஞ்சு கரெக்டாக பாய் போடுங்க. நம்ம வந்து காலையில் காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் போட்ட ஹைட்டு அதே அளவுக்கு பேக்கில் வரும் அப்படின்னு நினச்சோம். லோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா 18 டன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. அதோடவே பாய் போடுன்னு சொல்லிட்டாங்க. நான் காலையில் காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரண்ட் ஹைட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மொத்தத்தில்.
நம்ம பாய் தள்ளணும், பாயெல்லாம் தள்ளியாச்சு. பாய் தள்ளும்போது கூட மழை, கயிறு போடும்போது சரியான மழை. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, இருட்டுறதுக்குள்ளே இங்கேருந்து வண்டியை வெளில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையில் அப்படியே நனைஞ்சிட்டே கயிறை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கயிறை போட்டு அப்புறம் இப்போ அங்கெல்லாம் மழை, அந்த அங்கம் பெரம்பாவூர்கிட்டலாம் மழை இருந்துச்சு. இப்போ இங்கே பைபாஸ் வந்ததுக்கப்புறம் ஒன்றும் மழையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே வந்து பில்லு வாங்கிக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்பவுமே பைனாப்பிள் ஏற்றும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோடு ஏற்றுறதுக்கு இப்போ நம்ம ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கோம்னா அங்கே வந்து நம்ம ஆள் வந்துடுவாங்க. லோடு சொல்லிட்டாங்கன்னா இப்போ பைனாப்பிள் பொறுத்தளவுக்கு எப்படின்னா காலையில் சொல்ல மாட்டாங்க லோடு. எப்பவுமே பைனாப்பிள் வந்து காலையில் சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு லோடு ஏற்றுறோம், அதான் நாளைக்கு லோடு ஏற்றணும்னா இன்னைக்கு ஒரு 6லேருந்து ஈவினிங் 6லேருந்து நைட்டு 10 மணிக்குள்ளே லோடு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லிடுவாங்க. காலையில் இப்போ நம்ம ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கோம்னா காலையில் அங்கே வந்துடுவாங்க. லோடு மேனெல்லாம் வந்து நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. 5 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. 5 மணி 4 மணி எவ்வளோ கிலோமீட்டர் போகணுமோ அதை பொறுத்து வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து கூப்பிட்டு போவாங்க. நம்ம இப்போ டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கோம்னா அங்கேருந்து கிளம்புறோம்ல, அங்கேயே நம்ம வந்து கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 50 கிலோமீட்டர் தான் வண்டி போயிட்டு வந்துச்சு அப் அண்ட் டவுன். இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி போய் லோடு ஏற்றிட்டு திரும்ப டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வரும்போது 50 கிலோமீட்டர் தான் ஓடிந்துச்சுன்னா அதுக்கு வாடகை கிடையாது, போட மாட்டாங்க. அதுக்கு மேலே ஓடி இருந்துச்சுன்னா வாடகை போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி அப் அண்ட் டவுனு ஆளுங்களை கூப்பிட்டு போனதுலேருந்து நம்ம ஏன்னா எம்டியே வந்துட்டோம். எம்டி வந்து ஆளுங்களை கூப்பிட்டு போனோம். நம்ம ஆளுங்களை கூப்பிட்டு போனதுலேருந்து தான் கிலோமீட்டர் நோட் பண்ண சொன்னாங்க. அங்கேருந்து நம்ம கிலோமீட்டர் நோட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து கிலோமீட்டர் நோட் பண்ணதுக்கு கரெக்டாக வந்து அப் அண்ட் டவுன் 164 கிலோமீட்டர் ஓடிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம டிரான்ஸ்போர்ட்காரங்கிட்ட சொன்னோம். அதுக்கு வந்து கிலோமீட்டர் 164 கிலோமீட்டர் ஓடுனதுக்கு நமக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 4500 ரூபா போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோடு இன்னைக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. கார் அவ்வளோ. நம்ம ஏற்றிட்டு போகிற லோடு பார்த்தீங்கன்னா டைமிங் லோடு தான். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா இது டைமிங் லோடே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம இப்போ வந்து நம்ம வண்டியில் ஒரு டயர் மட்டும் காற்று லீக் ஆகுது. அதை மட்டும் போய் என்னன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு மதியம் 12 மணிக்கு கிளம்புனா கூட அதுக்கப்புறம் வழியில் எங்கேயும் நிப்பாட்டாமல் அப்படியே நார்மலாக 50 ஓட்டினாலே போதும். நமக்கு சொன்ன டைம் டெல்லிக்கு வண்டி போய்கிட்டு. இது வந்து டைமிங்களோட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி ஏற்றினாலோ பலாக்காய் ஏற்றினாலோ இஞ்சி ஏற்றினாலோ இந்த லோடெல்லாம் ஏற்றும் போது நம்ம ஏத்தனை இடத்துலேருந்து போய் பாயிண்டில் சேருற வரைக்குமே வந்து வண்டியை விரட்டு விரட்டுன்னு விரட்டுவோம். ஆனால் இந்த பைனாப்பிள் லோடு அப்படி கிடையாது. இதோ இப்போ நம்ம போயிட்டுருக்கோமா, ஒரு காலையில் 4 மணிக்கு சங்ககிரி போயிடுறோன்னு வச்சுக்கோங்க. வண்டி நிப்பாட்டிட்டு படுத்துருவோம். அந்த டயரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். எப்போ முடியுதோ உடனே கிளம்பிடுவோம். 12 மணிக்கு கிடையாது. ஆனால் 12 மணிக்கு எடுத்தால் கரெக்டாக, அதுவே அப்போ எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம 12 மணி வரைக்கும் இருக்க போகிறதில்ல. வேலை முடிஞ்சுன்னா உடனே கிளம்பிடுவோம். இந்த லோடு ஓட்டுறதுல டென்ஷனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டென்ஷனே இல்லாமல் ஓட்டலாம். டைமிங் லோடில் இந்த லோடை இப்போ நமக்குமே வந்து எந்த வேலையும் இந்த டயர் வேலையுமே இல்லைன்னா நம்ம போய் நிப்பாட்ட போகிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம அப்படி நிப்பாட்டாமல் போயிடனா ரொம்ப டைம் இருக்கும். அட்வான்ஸாக நம்ம நிப்பாட்டி சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அந்த மாதிரி. ஆனால் நம்ம இந்த வேலை இருக்கிறதால அதை பார்த்துட்டு தான் நம்ம போகணும். வாங்க பார்ப்போம் என்னன்னு. நம்ம இங்கே கேரளாக்குள்ளே எப்பயுமே வந்து டிராஃபிக் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு காருங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், டிராஃபிக் நிறையா. பாருங்க, நம்ம இப்போ தான் சொல்லி கூட முடிக்கல, அதுக்குள்ளே டிராஃபிக். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சங்ககிரி வந்தாச்சு. வந்து ஆட் ப்ளூ ஃபுல் பண்ணிக்கிட்டு ஸ்பேர் வாங்கி வச்சுக்கிட்டு வந்து டயர் ஃபிட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வந்து இந்த ரீஜன் அதான் டஸ்ட் இருக்கிறது காமிச்சிது, போட்டுவிட்டோம், ஓடிட்டுருக்கு. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம் டியூப் டயர் ஒன்று பஞ்சருன்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா கல்லடிப்பட்டு அதில் வேக்காடு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் வேக்காடு போட்ட டயரில் டியூப்லெஸில் நம்ம வந்து டியூப் போட்டு ஓட்டுறோம். ஆல்ரெடி நம்ம வண்டியில் வந்து 2 ஓடிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஒன்று பஸ்ட் ஆகிடுச்சு, வெடிச்சிருச்சு. இந்த இதுவுமே பாருங்கள், நம்ம வண்டியில் வந்து டியூப் டயர் தான், அதான் சாரி டியூப்லெஸில் டியூப் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். அந்த மவுத் தெரியுதுங்களா? இது வந்து டியூப் மவுத்து. அப்படியே டியூப்லெஸ் மவுத்தை காமிக்கிறோம் பாருங்க. இது எல்லாருக்கும் தெரியும் தான். இல்லைண்ணா ஸ்டெப்னிண்ணா இரு.
அது என்ன, இது வந்து பாருங்க, இது வந்து டியூப்லெஸ், இது டியூப்லெஸ் மவுத்து, இது டியூப் மவுத்து. அதுவுமே இப்போ டியூப் தான் போட்டு செட் பண்ணிட்டு இருக்காங்க.
கேளு கேளு, அவர் கேளு இல்லைண்ணா.
அதை கேட்குறேன்.
மேல மாட்டுறதா என்னன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சங்ககிரி ஒர்க்கமலை கோவிலில் இருக்கோம். வண்டி வந்து பூஜை போட ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கேபின் மட்டும் கழுவி விட்டு டிஸ்கெல்லாம் கழுவி விட்டு பூஜை போட ரெடி ஆயிடுச்சு. பூஜை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.